ஆல்ரெடி எனக்கு சளி பிடிச்சி.
மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் புதிய புயல் உருவானது. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை 25 மாவட்டத்திற்கு விடுமுறை. ஸோ கனமழை காரணமாக நாளை நவம்பர் 24 திங்கட்கிழமை எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க? டோட்டலாக ஒரு 25 மாவட்டத்தில் தற்போது கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சற்று முன்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் இப்போ 25 மாவட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், அரியலூர், கோவை, கன்னியாகுமரி, மதுரை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, திருச்சி ஆகிய 25 மாவட்டங்களில் இன்று இரவு முதல் நாளை காலை வரை தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு அப்படின்னா மார்னிங்குள்ளே வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தற்போது விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பார்க்கலாம். தொடர் கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை கொடுக்கல. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் கனமழை எதிரொலி காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அனைத்து வகை பள்ளிகளும் நாளை தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி 28 மாவட்டத்துலேயும் மழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை 24/11/2025 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி நெல்லை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் நாளை 24/11/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் கனமழை காரணமாக நாளை 24/11/2025 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ மிக கனமழை பெய்யும், ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்ததுனால தற்போது இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை ஊடகத்தலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்குமே ரெயின் ஆல் ரிலேட்டடான அப்டேட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். அப்படின்னா மார்னிங் வந்து நமக்கு 6லேருந்து 7:30க்குள்ளே ரெயின் ஆல் ரிலேட்டடாக அப்டேட் வந்துடும். ஸோ கலெக்டருக்கு எல்லாமே வந்து ஆர்டர் போட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. எந்த டிஸ்ட்ரிக்டில் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்களோ, எந்த டிஸ்ட்ரிக்டில் மிக கனமழை தொடர் கனமழை இருக்குமோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் சிரமத்திற்குள்ளாக வகையில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிடணும் அப்படின்னு. ஸோ இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா 3 மாவட்டத்தில் விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. 25 மாவட்டத்தில் ரிமைனிங் டிஸ்ட்ரிக்டான ரெயின் ஆல் ரிலேட்டட் அப்டேட் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.